தமிழ்நாடு சட்டமன்ற மனுக்கள் குழு தலைவர் கோவி செழியன் தலைமையிலான சட்டமன்ற மனுக்கள் குழு உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன், செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஆகியோர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முப்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து தருமபுரி அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டு வரும் கட்டிட கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்பு பாப்பாரப்பட்டியில் அமைந்துள்ள வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்ற விவசாய கலந்தாய்வு நிகழ்வில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் நடைபெற்ற மனுக்கள் பெறும் முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக இலவச வீட்டுமனை, பட்டா வீடு உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் நகரத்துக்குட்பட்ட பகுதியில் அரசினர் தொடக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் விளையாடுவதற்கு போதுமான இடவசதி இல்லாமல் உள்ள நிலையில் அப்பகுதியில் மோசமான நிலையில் பயன்பாடற்று இருக்கும் கட்டடங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ரவி ஆதவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்களிடம் கோரிக்கை வைத்தார். இக்கோரிக்கையை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள கட்டிடங்களை பார்வையிட்ட அவர் கட்டிடம் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் அதனை இடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் பள்ளி மேலாண்மை குழுவிடம் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின்போது திருக்கழுக்குன்றம் ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் டி அரசு, திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், திமுக ஒன்றிய துணை செயலாளர் தாமோதரன், விசிக நிர்வாகிகள் தலித் தயாளன், நெரும்பூர் கவியரசு, விடுதலை வேந்தன், பொன்னையன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாட்கோ மூலம் கடன் பெற்று நடைபெற்று வரும் பல்வேறு தொழில் நிறுவனங்களை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மற்றும் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயபாஸ்கர், உடுமலை ராதாகிருஷ்ணன், கடம்பூர் ராஜு உள்ளிட்ட பதினாறு பேர் கொண்ட குழுவினர் மாமல்லபுரம் அடுத்த கொக்கிலமேடு பகுதியில் இயங்கி வரும் சலவை தொழிற்சாலையை ஆய்வு செய்து அதன் பணிகளையும் செலவீனங்கள் பற்றியும் உரிமையாளர் ஐயப்பனிடம் கேட்டறிந்தனர்.
இதனைத் தொடர்ந்து திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் உணவு சேமிப்பு கிடங்கு ஆகியவற்றில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் செங்கல்பட்டு மாவட்ட சார் ஆட்சியர் நாராயண சர்மா, மாமல்லபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் வளர்மதி யஸ்வந்தராவ், விசிக செங்கல்பட்டு மையம் மாவட்ட செயலாளர் கனல்விழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணல்மேல்குடி தாலுகாவில் உள்ள கோட்டைப்பட்டினம் ராவுத்தர் அப்பா தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்நிலையில் இன்று தர்காவில் எதிர்ப்புறம் உள்ள சந்தனக்கூடு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய வீதிகளை சுற்றி வந்தது. இதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க மாநில பொருளாளர் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை புனரமைத்து மேம்படுத்தி எத்தனால் உற்பத்தி மற்றும் இணை மின் உற்பத்தி நிலையம் அமைத்திட நூற்று தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கரும்பு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். அரியலூரில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவின் ஹெச் ராஜாதான் தமிழ்நாட்டிற்கு பெரும் தீங்கானவர் என்றும் அதனால்தான் மக்கள் அவரை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் முடிவுற்ற பிறகு அந்த மின்சார பேருந்துகளும் செயல்பாட்டிற்கு வர இருக்கிறது. பொதுமக்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய வசதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்தில் க கையடக்க கருவியோடு டிக்கெட் வழங்குகின்ற அந்த க கருவி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் அடுத்தடுத்த கட்டங்களில் அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஹெச் ராஜா தான் தமிழ்நாட்டுக்கு தீங்கானவர் வழிய உதயநிதி அவர்களுடைய செயல்பாட்டை மக்கள் அறிவார்கள். அதனால்தான் அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார். இந்த கமெண்ட்டை அடிக்கிற ஹெச் ராஜா தொடர்ந்து மக்களால் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்.
தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி தூத்துக்குடியில் நடைபெற்றது. தூத்துக்குடி வ உ சி கல்லூரி முன்பு துவங்கிய இந்த பேரணியை மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர்.
ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடியில் இருந்து கிருஷ்ணகிரிக்கு சக்திவேல் என்பவர் மாருதி காரில் இயற்கை உரங்களை காரில் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். அப்போது மேட்டூர் பதினாறு கண் பாலம் அருகே உள்ள புதிய பாலத்தில் வந்தபோது திடீரென கார் என்ஜினில் இருந்து தீப்பொறி வந்துள்ளது. இதனையடுத்து காரிலிருந்து வெளியே வந்த ஓட்டுநர் சக்திவேல் தீயை அணைப்பதற்குள் தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மேட்டூர் தீயணைப்புத் துறையினர் தீயை முற்றிலும் அணைத்தனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரமணி. இவர் விருத்தாச்சலத்தில் உள்ள ஒரு வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு வாலிபருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு தற்போது இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ள நிலையில் இரவிலிருந்து ரமணியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் ரமணியின் வீட்டிற்கு வந்த அவரது பெற்றோர் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அப்போது ஒரு அறையில் ரமணி படுகொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து இதுகுறித்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பெண்ணின் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வீட்டில் இருந்த இருபத்தி ஐந்து பவுன் நகை மற்றும் முக்கிய ஆவணங்களுடன் ரமணியின் கணவர் அசோக் தலைமறைவானதால் போலீசார் அவரை தேடி வருகின்றனர். தூத்துக்குடியில் இருந்து திருப்பூருக்கும் மற்றும் கோவில்பட்டியில் இருந்து மதுரைக்கும் என இரண்டு பேருந்துகள் சேவை துவக்க நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்து சேவையை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சத்யராஜ், மாநில பொருளாளர் மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசியில் இருந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், மதுரை, கோவை, ராஜபாளையம், தேனி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருப்பதி, பெங்களூர் போன்ற பகுதிகளுக்கு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி வழியாக ராமேஸ்வரத்திற்கும் தென்காசியில் இருந்து திருநெல்வேலிக்கும் இடைநில்லா பேருந்து சேவையினை தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் பழனி, திமுக தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் தென்காசி நகர்மன்ற தலைவர் சாதீர் மற்றும் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை செம்மஞ்சேரியில் உள்ள சத்யபாமா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் முப்பத்து மூன்றாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரிய ஜீனா ஜான்சன் மற்றும் தலைவர் மரிய ஜான்சன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்க மோட்ராக் நிறுவனத்தின் தலைமை தொழில்நுட்ப அதிகாரி அஸ்வின் ராஜா கலந்து கொண்டு மூன்றாயிரத்து ஐநூற்று எட்டு இளங்கலை பட்டதாரி மாணவர்களுக்கும் அறுநூற்று நாற்பத்து நான்கு முதுநிலை பட்டதாரி மாணவர்களுக்கும் நூற்று இருபத்தி இரண்டு பி ஹெச் டி மாணவர்களுக்கும் பட்டங்களை வழங்கினார். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்து உச்சபட்ச தண்டனை வழங்கக் கோரியும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வலியுறுத்தியும் தஞ்சை புதிய குடியிருப்பு வளாகத்தில் இன்னர்வீல் கிளப் தலைவர் உஷா நந்தினி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஷெட் இந்தியா தொண்டு நிறுவனம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், தானம் அறக்கட்டளை, கவின் மிகுந்த தஞ்சாவூர் இயக்கம், ஜனசேவா பவன், பான்செக்கர்ஸ் கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மைய தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூர், வலங்கைமான், நீடாமங்கலம், முத்துப்பேட்டை, குடவாசல், நன்னிலம் ஆகிய ஒன்றியத்தின் ஊராட்சி செயலர்கள் ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட தலைவர் தங்கதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ரஜினி கருணாநிதி, மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் ராஜ், மாவட்ட பொருளாளர் தங்கமணி, அமைப்பு செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சாலை எஸ் பெரியபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட குளத்துப்பாளையம் ஆதிதிராவிடர் காலனியில் குடியிருந்து வருபவர் ராதாமணி. மாற்றுத்திறனாளியான இவர் அருகில் உள்ள பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரது கணவர் கர்ணன் உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட தொகுப்பு வீட்டில் குடியிருந்து வருகின்றனர். இந்த கட்டடம் தற்போது பலம் இழந்து காணப்பட்ட நிலையில் இரவு பெய்த கனமழை காரணமாக இவரது வீடு இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இந்நிலையில் ராதாமணி இரவு நேர பணியில் இருந்ததால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இந்நிலையில் வீடு இழந்து நிற்கும் அவர் தங்களுக்கு அரசு வீடு கட்டிக் கொடுக்க வேண்டும் என நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் வீடு பூரா உளுந்துருச்சுங்க. நான் ஒரு நாள் போச்சாதுன்னு பக்கத்து வீட்டு படுத்திருந்தேங்க. இந்த வாழ்நாள் போல நான் சோத்துக்கு என்ன பண்ணுறது, வீடு வாசல் இல்லாமல் என்ன பண்ணுறது, பார்த்தது உதவி பண்ணுங்க கலெக்டர் சார். தங்கர் கூட வீடு எனக்கு பார்த்து தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்க சார். மனுஷனுக்கு நான் வேண்டிக் கொண்டு கேட்டுக்கிறேன் சார்.
தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அரியலூர் பேருந்து நிலையம் முன்பாக கிராம ஊராட்சி செயலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி செயலாளர்கள் ஏராளமானோர் தற்செயல் விடுப்பு எடுத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
Chennai Vyasarpadi P V colony பதிமூன்றாவது தெருவில் வசித்து வருபவர் ஆசை தம்பி. இவர் மீது M K B Nagar, Red Hills, Sembium உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பதினேழு குற்ற வழக்குகள் உள்ளன. இவர் வியாசர்பாடி பி வி காலனி பதினெட்டாவது தெருவில் வசிக்கும் பெண் ஒருவர் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவது வழக்கம். நேற்று முன்தினம் இரவு இவர் பெண் வீட்டில் இருந்தபோது ஐந்து நபர்கள் வீட்டிற்குள் புகுந்து ஆசை தம்பியை பீர் பாட்டில் மற்றும் வீட்டில் இருந்த கடப்பா கல்லால் சரமாரியாக தாக்கி கொலை செய்துள்ளனர். இதுகுறித்து விமலா எம் கே பி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆசை தம்பியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் ஆறு ஆட்டோ ஓட்டுநர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஏரிக்கரை பகுதியில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் ரவுடி ஆசை தம்பி அவ்வப்போது மதுபோதையில் வந்து மாமூல் கேட்டு பணத்தை பிடுங்கி செல்வதோடு மாமூல் தரவில்லை என்றால் அனைவரின் முன்னிலையில் தாக்குவதை வாடிக்கையாக வைத்திருந்ததால் அவரை கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் தப்பி ஓடிய மற்ற மூன்று நபர்களையும் தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் ஜவ்வாதுமலை பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக செய்யாற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கால் கரை ஒட்டிய கிராம பகுதியில் வசிக்கும் விவசாயிகளின் கால்நடைகள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதால் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் அடித்துச் செல்லப்பட்ட கால்நடைகள் இறந்து கரை ஒதுங்கியதைக் கண்ட விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தேவாங்கர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு இருநூற்று ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே குருவிக்குளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சங்குப்பட்டி கிராம பகுதியில் குடியிருப்பை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பம் மிகவும் சேதமடைந்து காணப்படுகிறது. இதனால் பலமான காற்று வீசும்போது மின்கம்பம் சாய்ந்து வீட்டின் மீது விழும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே அசம்பாவிதம் ஏதும் ஏற்படுவதற்கு முன்பு சாய்ந்து விழும் நிலையில் உள்ள மின்கம்பத்தை சரி செய்ய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய செயலாளர் கனியமுதன் மற்றும் முருகன் உள்ளிட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த சேப்பாக்கம் ஊராட்சியில் கடலூர் மாவட்ட காவல்துறை மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் கிராம பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இம்முகாமில் புள்ளியியல் ஆய்வாளர் ரவிசங்கர் கலந்து கொண்டு திருமண உதவி, கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றை குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.